அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜுமா உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, சஃபர் பிறை 11, ஹிஜ்ரி 1446, 16 August 2024. தலைப்பு இளைஞர்களின் பேராற்றல். தலைப்பு இளைஞர்களின் பேராற்றல். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் ஆற்றல் நிறைந்தவனாகவும் வல்லமை வாய்ந்தவனாகவும் இருக்கிறான். குழந்தை பருவம் மற்றும் வயோதிக பருவம் ஆகிய இரு பலகீனமான பருவங்களுக்கிடையில் மிகவும் வலிமை வாய்ந்ததாக இந்த இளமை பருவத்தை அவன்தான் வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வே அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அவர்களை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுழ்லமூன். மேலும் ஒரு நாளை பற்றி பயப்படுங்கள். அந்நாளில் நீங்கள் அனைவரும் அல்லாஹுவிடம் கொண்டு வரப்படுவீர்கள். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவை செய்த செயல்களுக்கு முழுமையாக கூலி கொடுக்கப்படும். மேலும் அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, வாலிப பருவம் என்பது ஒரு மனிதனின் ஆயுள் காலத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பருவமாகும். எனவேதான் இந்த பருவத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். யக்தனிப் ஹம்சன் கப்ல ஹம்ஸ், ஷபாபக கப்ல ஹரமிக், வஸிஹ்ஹதக கப்ல சுக்மிக், வகினாக கப்ல ஃபக்ரிக், வ ஃபராகக கப்ல ஷுகுலிக், வ ஹயாத்தக கப்ல மௌத்திக். ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை நீ மிக நன்றாக பயன்படுத்திக் கொள். ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை நீ மிக நன்றாக பயன்படுத்திக் கொள். உனக்கு முதுமை வருவதற்கு முன்னால் உனது வாலிப பருவத்தையும், நோய்வாய்ப்படுவதற்கு முன்னால் உனது உடல் ஆரோக்கியத்தையும், உனக்கு ஏழ்மை வருவதற்கு முன்னால் உனது செல்வ நிலையையும், நீ பரபரப்பாக இருக்கும் சூழலுக்கு முன்னால் உனது ஓய்வு நேரங்களையும், நீ மரணமாகுவதற்கு முன்னால் உனது வாழ்க்கையையும் நீ மிக நன்றாக பயன்படுத்திக் கொள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள்.
இவற்றில் முதலாவதாக வாலிப பருவத்தையே குறிப்பிடுகிறார்கள். எனவே இளைஞர்களே, உங்கள் வாலிப பருவத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் இறைவனை நேரம் தவறாமல் வணங்கி வருவதிலும் உங்கள் மார்க்கம் உங்களுக்கு காட்டித் தந்த நெறிமுறைகளை தொடர்ந்து பின்பற்றுவதிலும் உங்கள் இளமை பருவத்தை தகுந்த முறையில் கழியுங்கள். இவற்றில் நீங்கள் மிகவும் தீவிரமாகவும் இருக்க வேண்டாம், கவனக்குறைவாகவும் இருக்க வேண்டாம். நடுநிலையாக தொடர்ந்து எளிமையான முறையில் நடந்து கொள்ளுங்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன ஹாத தீன மதீனுன் ஃபஅவ்கிலு ஃபீஹி பிர்ரஃபிக். இந்த மார்க்கம் என்பது மிகவும் திடமானதாகும், எனவே நீங்கள் இதில் மிகவும் எளிமையான முறையை கடைபிடியுங்கள். இந்த மார்க்கம் என்பது மிகவும் திடமானதாகும், எனவே நீங்கள் இதில் மிகவும் எளிமையான முறையை கடைபிடியுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஏனெனில் இவ்வாறு மிகவும் எளிமையான முறையில் இருக்குமாறு உங்களுடைய இறைவன் விரும்புகிறான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவான கட்டளையை கொடுக்க விரும்புகிறானே தவிர சிரமத்தை கொடுக்க விரும்பவில்லை என்று இறைவன் கூறுகிறான். மேலும் எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும் வ யுரீதுல்லதீன யத்தபியூன ஷஹவாதி அன் தமீலு மைலன் அலீமா யுரீதுல்லாஹு அன் யுகஃபிஃப அன்கும் வ குலிகல் இன்சானு லஈஃபா. அல்லாஹுவோ உங்களை மன்னிப்பதையே விரும்புகிறான். எனினும் முற்றிலும் சரீர இச்சைகளை பின்பற்றி நடப்பவர்களோ நேரான வழியிலிருந்து நீங்கள் முற்றிலும் சாய்ந்து பாவத்தில் ஆழ்ந்து விடுவதையே விரும்புகின்றனர். அல்லாஹு தன் கட்டளைகளை உங்களுக்கு இலகுவாக்கவே விரும்புகிறான். மனிதன் பலகீனமானவனாகவே படைக்கப்பட்டுள்ளான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இளைஞர்களே, உங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களின் மனம் மகிழ அவர்களுக்கு கண்குளிர்ச்சியாக இருங்கள். எனவே உங்கள் நடவடிக்கைகளை அழகானதாக ஆக்குங்கள். மற்றவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். உங்களை கண்ணும் கருத்துமாக கவனிப்பதில் அவர்களின் அக்கறையை நீங்கள் மதியுங்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை சீராக்கி பண்படுத்துவதில் அவர்கள் கடைபிடித்த பொறுமையை நீங்கள் பாராட்டுங்கள். எனவே உங்களுடைய இறைவன் பின்வருமாறு கூறிய கூற்றை நீங்கள் கடைபிடியுங்கள். வக்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மதி வகுல் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. பெற்றோர்களுக்கு மிக்க அன்புடன் பணிந்து நடப்பீராக. பெற்றோர்களுக்கு மிக்க அன்புடன் பணிந்து நடப்பீராக. மேலும் என் இறைவனே, நான் குழந்தையாக இருந்தபோது மிக்க அன்பாக என்னை அவர்கள் வளர்த்து பாதுகாத்தவாறே நீயும் அவ்விருவர் மீது அன்பும் அருளும் புரிவாயாக என்றும் பிரார்த்தனை செய்வீராக என்று இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான்.
தேசத்தின் இளைஞர்களே, நீங்கள்தான் இந்த தேசத்தின் மிகப்பெரிய வளமாக இருக்கிறீர்கள். இத்தேசம் உங்களிடம் எதை எதிர்பார்க்கிறதோ அதை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே நீங்கள் தகுந்த ஆண்மையையும் சர்வ வல்லமையையும் படைப்பாற்றலையும் நன்மதிப்புகளையும் தலைச்சிறந்த ஆளுமையையும் உருவாக்கிக் கொள்ளுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் ஒவ்வொன்றிலும் பணி செய்து உங்கள் தொழிற்திறனை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை தேடி வாய்ப்புகள் வந்து கதவை தட்டட்டும் என்று காத்து கொண்டிருக்காதீர்கள். மாறாக நீங்களே புதிய புதிய வாய்ப்புகளை உருவாக்குங்கள். உங்கள் தன்னம்பிக்கையின் மீதே அதிக கவனம் செலுத்துங்கள். இந்த தேசத்தின் நலனிற்காக சீரான ஒரு குடும்ப கட்டமைப்பை உருவாக்குங்கள். இச்சமூகத்தில் போற்றுதலுக்குரிய முன்னோடியான ஓர் அடையாளமாக நீங்கள் பரிணமியுங்கள். அல்லாஹுவின் அடியார்களே, இளைஞர்கள்தான் ஒரு நாட்டின் தூண்களாக இருக்கிறார்கள். எனவே இளைஞர்களே, நீங்கள் உங்களை உங்கள் உடல் வல்லமையினாலும் புத்தி கூர்மையினாலும் உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு பயன் தரும் வகையில் திகழ முடியும். ஏதேனும் ஒரு முக்கியமான செயல்களை செய்ய வேண்டியிருந்தால் உடனடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர் இளைஞர்களைத்தான் முதலில் அழைப்பார்கள். ஏதேனும் ஒரு முக்கியமான செயல்களை செய்ய வேண்டியிருந்தால் உடனடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இளைஞர்களைத்தான் முதலில் அழைப்பார்கள். அச்செயல்களை செய்து முடிக்குமாறு இளைஞர்களுக்கே உத்தரவிடுவார்கள். இளைஞர்களே, உங்கள் வாலிப பருவத்தை பாழாக்கி விடாதீர்கள். மிக குறிப்பாக சமூக தளங்களில் மூழ்கி உங்கள் பொன்னான நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். ஆரம்ப நிலையிலேயே உங்கள் இளமை பருவத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விடாதீர்கள். எனவே எவற்றிலும் எல்லை மீறி செயல்படுவது, வாகனம் ஓட்டுவதில் கவனக்குறைவாக இருப்பது, விதிமீறல்களை அலட்சியமாக கருதுவது போன்றவற்றிலிருந்து உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்களை வளர்த்து ஆளாக்கிய உங்கள் முன்னோர்கள் மற்றும் தாய் தந்தையர்களின் மதிப்புகளை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே நீதி, நேர்மை, உண்மை, பணிவு, தன்னடக்கம், சகிப்புத்தன்மை ஆகியவற்றை இளம் பருவத்திலேயே வளர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் ஆகுமான துறைகளில் தேர்ச்சி பெறுதல், படைப்பாற்றலை வளர்த்துக் கொள்தல், ஒப்படைக்கப்பட்ட பணிகளை பொறுப்புணர்ச்சியோடு நிறைவேற்றுதல் போன்ற நன்மதிப்பு மிக்க பண்புகளை இளம் பருவத்திலேயே கடைபிடியுங்கள். ஏனெனில் தற்போதைய உங்கள் இளமை பருவத்தை எவ்வாறு கழித்தீர்கள் என்பது குறித்து நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். லா தசூலு கதம அப்தின் யௌமல் கியாமத்தி ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா வ அன் இல்மிஹி ஃபீமா ஃபஅல வ அன் மாலிஹி மின் ஐன இக்தஸப வ ஃபீமா அன்ஃபகஹு வ அன் ஜிஸ்மிஹி ஃபீமா அப்லாஹ்.
பின்வரும் கேள்விகளுக்கு தகுந்த பதில் கூறாத வரையில் ஓர் அடியானின் இரு கால்களும் நாளை மறுமையில் நகர்ந்து செல்லாது. அந்த கேள்விகள் என்பது அவரின் ஆயுளை பற்றியதாகும். அந்த ஆயுளை அவர் எவ்வாறு கழித்தார் என்று கேட்கப்படும். மேலும் அடுத்த கேள்வியாக அவருடைய கல்வி அறிவை பற்றியதாகும். அந்த கல்வியை வைத்து அவர் என்ன செய்தார் என்று கேட்கப்படும். மேலும் அடுத்த கேள்வியாக அவருடைய செல்வத்தை பற்றியதாகும். அச்செல்வத்தை அவர் எங்கிருந்து சம்பாதித்தார், மேலும் அவற்றை எங்கெல்லாம் எதற்கெல்லாம் செலவழித்தார், அச்செல்வத்தை எங்கெல்லாம் சம்பாதித்தார், மேலும் அவற்றை எதற்கெல்லாம் செலவழித்தார் என்பது குறித்து கேள்வி கேட்கப்படும். மேலும் அடுத்த கேள்வியாக அவருடைய உடல் எனும் இளமை பற்றியதாகும். அவருடைய உடல் எனும் இளமை பற்றியதாகும். அந்த இளமை பருவ உடலை அவர் எதற்காக பயன்படுத்தினார் என்று கேட்கப்படும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மாண்புமிகு நமது ஜனாதிபதி முஹம்மது இப்னு ஜாயித் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. அவர்களின் கூற்றை கவனத்தில் கொள்ளுங்கள். அவர்களின் அறிவுரை இளைஞர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாகவும் நல்லதொரு அடையாளமாகவும் இருக்கிறது. இளைஞர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் உந்துதலாக இருப்பதால் தேசிய பணியில் ஒவ்வொரு துறைகளிலும் பங்கேற்குமாறு அவர்களை நான் அழைக்கிறேன். மேலும் இந்த இளைஞர்கள் நமது சமூக விழுமியங்களை கடைபிடிப்பதற்கும் நமது தேசிய கொள்கைகளை பாதுகாப்பதற்கும் மன உறுதியோடு திகழ்கிறார்கள் என்று நமது ஜனாதிபதி அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களை நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் சலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பர்க்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை தருவாயாக, மறுமையிலும் நன்மை தருவாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.